அப்பனே ஆண்டவா, நீதான்ப்பா பூமாரிக்கு இன்னைக்கு ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணணும். பாவம், இத்தனை வருஷம் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கா. எல்லா பிள்ளைங்களும் புத்தக பையோட போகும்போது அவள் மட்டும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு பெரியம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டோம் உத வாங்கிட்டோம் அம்பிட்டு கஷ்டப்பட்டா. அப்படியாப்பட்ட பிள்ளைக்கு இன்னைக்கு நான் வந்ததுக்கப்புறம் அவள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நீதான்ப்பா எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த வயசில் அவளுக்கு சீட்டு கிடைக்க உதவி செய்யணும்.
அப்பனே ஆண்டவா, உனக்கே தெரியும் எனக்கு ரொம்ப பேசலாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது எல்லாமே வேலை செய்யறது, என் தங்கச்சிங்க, என்னோட மனைவி மட்டும்தான். இவங்களை நல்லா பார்த்துக்கணுன்னு தான் ஒவ்வொரு டைமும் நான் முயற்சி பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் தான் நல்லபடியாக இவங்களை வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யணும் சுவாமி.
சாமி, நான் உங்ககிட்ட படிக்கணும்னு எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன். அரவிந்தெல்லாம் புத்தக பைய தூக்கிட்டு போகும்போதெல்லாம் எனக்கு ஆசையாக இருக்கும், நம்மளாம் படிக்க மாட்டோமான்னு. இன்னைக்கு ஸ்கூலில் போய் சேர போகிறேன். எப்படியாவது எனக்கு சீட்டு கிடைக்கணும் சாமி. நான் வேலைக்கு போய் எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும் சாமி. நீ தான் அருள் புரியணும் சாமி.
அப்பனே ஆண்டவா, எல்லாரும் நல்லா இருக்கணும்ப்பா. பூமாரி, சாமி கிட்ட நல்லா விழுந்து கும்பிட்டுக்கோ. ஏ என்னடி என் காலில் விழுந்துட்டு இருக்க? ஏ பூமாரி,
எனக்கு நீங்க தான் சாமி.
ஆண்டு எந்திரி. எப்பயும் என் வீட்டு தங்க பிள்ளை நல்லா இருக்கணும். பூமாரிக்கு திருநீர் வச்சு விடுங்க.
நல்லா இருப்படா தங்கம், எந்திரி. இன்னைக்கு நீ சந்தோஷமா தீர்க்காயுசா இருப்ப. உன் ஆசையெல்லாம் எப்பயும் நிறைவேறுண்டி தங்கம்.
சரி, சாப்பாடு போட்டு வைக்கிறேன். ரெண்டு பேரும் சீக்கிரமா சாப்பிடுங்க. அங்கே அண்ணன் வேற காத்துட்டு இருப்பாரு. கிளம்பிட்டாரா என்னன்னு தெரியல. நமக்காக காக்க வைக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் ஸ்கூலுக்கு போகிறது அங்கே நேரங்காலமாக போனால் தான் வாத்தியாருங்க கிட்ட என்ன ஏதுன்னு பேச முடியும்.
ஆ ஆ சரிம்மா சரிம்மா.
சரி இருங்க, நான் அந்த வந்துடுறேன். சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் சரவணா, காலேஜ் போய் தான் ஆகணுமா?
ஏ இன்னும் என்ன மூணு மாசம் கூட இல்லை, ரெண்டரை மாசத்துல காலேஜ் முடிய போகுது. அதுக்கப்புறம் முடிச்சிட்டோம்னா உடனே டிகிரி கிடைக்கும். டிகிரியை வச்சு எங்கிட்டாவது பெரிய ஜாபுக்கு போயிடலாம். என்ன பண்ற?
ஏய் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காலேஜில் தெரிஞ்சிருச்சா என்னன்னு வேற தெரியல. தெரிஞ்சா அங்கே உள்ளவங்கெல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்கடா.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம போலாம்.
ஏய் இல்லைடா, எனக்கு படிக்கிற இன்ட்ரெஸ்ட்டும் இல்லைடா.
வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாலியை உடைச்ச கதையால இருக்கு. இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சாச்சு. என்ன இப்போ ஒரு ரெண்டரை மாசம் படிக்க முடியாதா?
அதுக்கு இல்லைடா, எனக்கு வாமிட் வரும், தலை சுத்து எல்லாமே வருது. எனக்கு அப்படியே தூங்கணும் போல தான் இருக்கே தவிர படிக்கிற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இல்லைடா.
ரெண்டரை ரெண்டரை மாசம்தான். இப்ப விட்டுட்டோம்னு வச்சுக்கவே, பின்னாடி அதை விட்டுட்டோம்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும், அடுத்தவங்க முன்னாடி நம்ம நல்லபடியா வாழ்ந்து காட்டணும்னா நம்ம இதை பண்ணி தான் ஆகணும்.
ஓ என்னடா இப்படி பண்ற?
இப்ப நீ வரியா வரலையா? நீ சொல்லு, ஓப்பனா சொல்லிரு, வரியா வரலையா?
சரி சரி கத்தாத, போவோமா? ரெண்டு பேரும் போகலாம்.
சரி வா போவோம்.
ஏய் ப்ளீஸ்டா.
ரெண்டரை மாசம்தான். என்ன காலங்கத்துல மீன் குழம்பு வச்சிருக்க, சொல்லவே இல்லை என்கிட்ட.
காலையில இந்த மீன்கார அம்மா போனாங்க. சரி உங்களுக்கு தான் இந்த மத்தி மீனும் பாறை மீனும் பிடிக்குமே ரொம்ப. அதுவும் இல்லாமல் இந்த ஒரு வாரமாக ஒழுங்கான சாப்பாடும் இல்லை, உடம்பெல்லாம் பாருங்க எம்புட்டி அழைச்சி போச்சுன்னு கண்ணு மொழியெல்லாம் உள்ளே போயிருச்சு. அதான் சரி வாய்க்கு ருசியாக சமைச்சு கொடுப்போமேன்னு சொல்லி காலையிலே வாங்கி உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி அம்மிக்கல்லில் அரைச்சி வச்சேங்க குழம்பு.
அதான் சாப்பாடு மனமே தெரியுதே, நல்லா இருக்கும் போலயே.
நிறைய குழம்பெல்லாம் வச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
பெத்த புள்ள வாயும் வயிறுமா இருக்காளே, அவளுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கு? அவங்க பாட்டுக்கு செஞ்சு சாப்பிட்றாங்க.
ஐயோ, என்னோட நோட்டு புக்கு எல்லாமே அங்க அம்மா வீட்டுல இருக்கு. ஏய், என்னோட நோட்டு புக் எல்லாமே அங்க இருக்குது. இப்போ உன்னோடத வச்சு நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி படிச்சுக்கலாமா?
ஆ போதும்டா, நம்மள கேவலமா நினைச்சவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும்ல, அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட புக்கே வச்சு படிச்சுக்கலாம். எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க அவங்க இல்லைன்னா நம்ம சோத்துக்கு சிங்கி அடிப்போன்னு. நம்ம ஒன்றும் அப்படி சோத்துக்கு ஒருத்தர் வீட்டை தொண்ணாந்துட்டு இருக்க மாட்டோன்னு இனி கொஞ்ச நாள்ல காட்டுவோண்டா. இன்னும் ரெண்டரை மாசம்தான், ரெண்டரை மாசத்துல படிப்பு முடிஞ்சுதுன்னு வச்சுக்கவே, அதுக்கப்புறம் நம்ம கையிலையும் வேலை வந்துடும். அதுக்கப்புறம் யாரும் நம்மளை கேவலமா நினைக்க முடியாது.
யாரு இப்ப யார் நீ ஜாட பேசிக்கிட்டு இருக்க?
இங்க பாரு, நிலாவை பார்த்து நாய் குறைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், நிலாவுக்கு ஒன்றும் வலிக்காது. நீ சாப்பிடு.
திமிரு பேச்சு பாரு, இந்த திமிருக்கே பாரு நீ என்ன கதிக்கு ஆளாக போறன்னு.
வா நம்ம போலாம். என்ன தட்டை சொத்த வச்சுட்டு அப்படியே உக்காந்துக்கிட்டு இருக்க, சாப்பிடு.
பாத்தீங்களாங்க எப்படி ஜாட பேசிட்டு போறான்னு? ம்
அட நீ கம்முன்னு இரு. உடம்புல ரத்தம் சூடா இருக்கும்போது இப்படித்தான் இருப்பாங்க. ஆனா நம்ம இடத்துக்கு வரும்போது தான் அந்த வலி வேதனை அவங்களுக்கு புரியும். சரியா? நீ சாப்பிடு.
மனசு வலிக்குதுங்க. எத்தனை நாள் இந்த புள்ள ஆசைக்காக நம்ம ரெண்டு பேரும் பட்டினியா கடந்து இவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி கொடுத்து செஞ்சிருப்போம். ஆனா இன்னைக்கு எப்படி பேசிட்டு போறா பாருங்க.
அவ குணம் அதுன்னு அவ காட்டிட்டா, நம்ம குணத்தை நம்ம காட்ட வேண்டிதான், அவ்வளவுதான். இனி என் புள்ளையும் இல்ல யாரும் இல்ல, உனக்கு நான் எனக்கு நீ. நீ சாப்பிடு.
சரவணா பாத்தியா, நான் வாயு வயிறுமா இருக்கனே, ஒரு வார்த்தை சாப்பிடுன்னு சொல்றாங்க. எனக்கு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும், வேணும்னே என்னை வயித்தெரிச்சல் படணும்னே அதை செஞ்சு சாப்பிட்றாங்கடா.
ஏய், இதுல என்ன இருக்கு? அவங்க தான் நம்மள ஒதுக்கி வச்சுட்டாங்க. நம்மளுக்கு இந்த இருக்கிற இடம் கொடுத்ததே பெரிய விஷயம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஒண்ணு நம்ம ஒண்ணுன்னு இருப்போம். நீ எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காத.
இல்லடா எனக்கு எவ்வளோ கடுப்பாகுது தெரியுமா? வாய் வயிறுமா இருக்கிறேன், இந்த மாதிரி நேரத்தில் பிடிச்சதெல்லாம் சாப்பிடணும்னு தோணும். அது அவங்களும் அதெல்லாம் கடந்து தானே வந்திருப்பாங்க.
இங்க பாரு, நம்ம கிட்ட என்ன காசா இல்ல? இன்னமும் நம்ம கையில காசு இருக்கு, ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்கு. நம்ம பாட்டுக்கு சாப்பிடலாம். எதுக்கு நீ யோசிச்சுட்டு இருக்க?
ஆமாண்டா, இவங்க வைக்கிற உப்பு இல்லாத புளி அள்ளி ஊற்றி கார தள்ளி கொட்டி அது ஒரு குழம்பு மாதிரியே இருக்காது. நீ நம்ம கடையிலே வாங்கி சாப்பிட்லாம்டா.
அவ்வளவுதான். உனக்கு என்னென்ன விருப்பம் என்னென்ன ஆசைன்னு சொல்லு, என்னால முடிஞ்சதை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். ஓகேவா? இப்ப காலேஜ் வேற போகணும், வண்டி வேற இல்ல, இப்ப என்ன பண்றது?
ஒரு சில நேரத்தில் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போகலன்னா நான் பஸ்ஸில் தான் வருவேன். பஸ்ஸில் போயிடலாமா?
ஐயோ பஸ்ஸா? ஐயோ அதுல சரியான கூட்டமா இருக்குமே. இந்த பசங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு உதச்சிக்கிட்டு அப்படியே அந்த படிக்கட்டுல தொங்கிக்கிட்டுலாம் வருவானுங்க. அப்பா என்னால முடியாது.
இப்போ என்ன வண்டியை ஏற்பாடு பண்ண முடியும்?
ஆமா இல்ல, வீட்டுல போய் வண்டி கேட்டா அவ்வளவுதான். எங்க அம்மா தொடப்பக்கட்டை எடுத்து விளாச விளாசன்னு விளாசிரும். இப்ப என்ன பண்றது? அந்த பஸ்ல தான் போய் ஆகணுமா?
அதுவும் இல்லாமல் எட்டரை மணிக்கு ஒரே ஒரு பஸ்ஸு தான் இருக்குது. அதுக்கப்புறம் மதியானம் பதினொன்றரை மணிக்கு தான். எட்டரை மணி பஸ்ஸை பிடிச்சாதான் காலேஜ் போக முடியும்.
ஓ எப்படி? சரி வா போய் பார்ப்போம்.
ம்.
ஏண்டாப்பா வண்டியை இருந்து யார்ட்டையாவது கேட்டுருக்கலாம்ல? மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனா ஏதாவது நினைக்க மாட்டாங்களாடா?
ஏ ஆத்தா, மாட்டு வண்டின்னு என்ன கேவலமா பேசிட்டு இருக்க? வாயில ஒண்ணு பொட்டுன்னு போட்டுருவேன் பாத்துக்க. மாட்டு வண்டி ஆம்ல, மாட்டு வண்டி. மகாலட்சுமி மகாலட்சுமியே வண்டியில அடிச்சு கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன், பார்த்தா மாட்டு வண்டி ஆம்ல.
இல்லடா, நாலு பேர் பார்த்தா சிரிப்பாங்களடா, அதுக்கு தான்.
ஆனா என்ன சிரிக்கிறது? எல்லா வீட்லயும் ஹெலிகாப்டர் ஏரோப்ளேன் வந்து நிறுத்தி விட்டுருக்காங்களா? இல்ல ஒருத்தர் வீட்டுல பஸ்ஸை வந்து வாங்கி விட்டுருக்காங்களா? அவன் வீட்டுல இருக்க வண்டியை தானே எடுத்துட்டு போறாங்க. இந்த வண்டிக்கு என்ன குறைச்சல்? அவன் உயிரிட்ட பொருளை உயிரா எடுத்து ஓட்டிக்கிட்டு இருக்கான். நான் உயிருள்ள பொருளை தானே எனக்கு பாதுகாப்பா உயிரா கூட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். இதை எடுத்துக்கிட்டு போனா தான் அங்க அவங்கள வண்டியில ஏத்திக்கிட்டு அப்புறம் அங்க போயிட்டு இந்த மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கு இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு காட்டுக்கு மாட்டுக்கெல்லாம். அதனால இதெல்லாம் வாங்கிட்டு வர வேணாமா?
சரிடாப்பா, அப்புறம் உன் விருப்பம், பஸ்ஸில் கிசில போகலாம்.
அத்தா நீ நல்லா என்கிட்ட உத வாங்க போற பாத்துக்க. பஸ்ல போலாம்ல, பஸ்ல அங்கங்க நிறுத்தி போக முடியுமா? இவனுங்களையா அப்படியே அங்கங்க நிறுத்தி அப்படியே வச்சு கூட்டிட்டு போயிடலாம்.
உன்கிட்ட பேசி ஜெயிக்க முடியாதப்பா, நீ என்னமோ பண்ணு.
சரி, அவங்க அங்க தோட்டத்துக்கிட்ட வந்து நின்றுவாங்க, நான் கூட்டிட்டு போகணும். சரி பார்த்து பத்திரமா இருங்க, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடாப்பா.
அம்மா வரும்போது உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
ஆமாடா, பெத்த ஆத்தங்கி குத்துக்கலாட்ட நிக்கிறேன், என்கிட்ட கேட்கல, பொடாடி கிட்ட கேட்கறான்டாப்பா.
பியூட்டி கிட்ட தானே கேட்க முடியும், ஆண்டி கிட்ட எல்லாம் கேட்க முடியுமா?
தொடப்பக்கட்டை தீவிர பாத்தி அந்த பயலுக்கு ஆண்டி அவளை ஆண்டி ஆண்டி போடுறான் என்னைய பார்த்து. நான் என்ன ஆண்டி மாதிரியா இருக்கேன்?
அண்ணி எனக்கு பயமா இருக்கு அண்ணி.
எதுக்குடா பயம்?
இல்ல நான் இவ்வளோ நாள் கழிச்சு போறேனே, பிள்ளைங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்களா?
இங்க பாரு, வாய்ப்பு கிடைக்கும் போது தான் தூத்திக்கணும். நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுக்க, ஒரு குண்டூசியே கிடைச்சாலும் அதை வச்சு கிணறு தோண்டி பொழைச்சிக்கணுமே தவிர எதுவும் இல்லைன்னு சோர்ந்து உக்காந்துடக்கூடாது, சரியா?
இந்த வாய்ப்புக்காக தானே இத்தனை நாளாக காத்துக்கிட்டு இருந்த. எப்படியா இருந்தாலும் உனக்கு கிடைச்சிரும்டா, சரியா? சாமி அண்ணாவும் வராங்க, அண்ணனும் வராங்கல்ல, அவங்க உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ம்
ம் சரி அண்ணி.
சரி, நான் பாப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன், நீ இரு.
ஆ சரிங்க.
இப்போ வீட்டில் இருந்த எழுநூறுவாயை தான் எடுத்துகிட்டு போகிறேன். ஐம்பது ரூபா அந்த காசு சாமி படத்துக்கு பின்னாடி வச்சுருக்கேன். ஆ
ஆ சரி, எடுத்துகிட்டு போங்க. காசு எதுவும் மிச்சம்தான் உங்களுக்கு ஒரு செருப்பு வாங்கிக்கோங்க, சரியா?
நான் செருப்பெல்லாம் போட மாட்டேம்மா, நான் அப்படியே நடந்து போய்க்குவேன், எனக்கு அது பிரச்சனை இல்லை.
சொல்கிறத மட்டும் கேளுங்க. மிச்ச காசு எது இருந்துச்சுன்னா செருப்பு ஒன்று வாங்கிட்டு வாங்க, சரியா? போயிட்டு வாங்க.
ம் சரி.
நீ போயிட்டு வரேன், பாய்.
சரிடா தங்கம், போயிட்டு வா. செருப்பு வாங்குறதுக்கு அவ்வளோ கஷ்டம், ஒரு செருப்பு வாங்கி போட்டாதான் என்ன? டேய் கத்தியே சலிக்குதுடா, எவன்கிட்ட கேட்டாலும் விற்கவும் முடியலடா. இருக்க இருக்க உடம்பெல்லாம் இழைச்சி வத்தி போச்சு வயிறெல்லாம். என்னடா பண்றது இதுக்கு?
என்னம்மா பண்றது, ஒண்ணுமே புரியலையே.
எவன்கிட்ட கேட்டாலும் மாடே வேணான்றான். உன் வீட்டு மாடான்னு தலை தெரிச்சு ஓடுறான். எதுக்காத்தா உன்கிட்ட காசை கொடுத்து வாங்கிட்டு பின்னாடி ஏச்சும் பேச்சும் வாங்கணுமேனு. என்ன பண்றதுனே எனக்கு ஒன்றும் புரியலடா, ஒன்றும் உருப்பட மாட்டேங்குது. இந்த எருமை மாட்டு பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான், பாலை வாங்கி ஊத்துனா அதுல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருந்துச்சு. இது மாட்டு பக்கத்துல போய் பால் மடியை பிடிச்சாலும் எட்டி உதைக்கிற மாதிரி அந்த சீர் சீருது. என்னடா பண்றது இப்ப?
அம்மா, இந்த சாமி பையன்கிட்ட மாடெல்லாம் மேய்க்க சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவன்கிட்ட மேய்க்க சொல்லிவிட்டு காசு கொடுத்துக்கலாம். என்ன சொல்ற?
ம் மேய்ப்பானாடா?
மேய்க்கிறதுக்கு என்ன?
ஆ, முதலையாவது ஆடு மாடை மேய்ப்பான்னு சொன்னேன். இப்பதான் அவன் நம்ம வீட்டு மாட்டுக்காரனா அவனும் மாமன் மச்சான் ஆயிட்டாங்க. நம்ம சொன்னா நமக்காக வேலை செய்வானுங்களா?
ஏமா, கூலி அவன் கொடுக்கறானா அவனுக்கு கூட கும்பிடு போடாம எப்படிமா இருப்பானுங்க?
சரிடா, அப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். பாவம்டா, வத்தி போச்சுங்க.
அந்த குச்சை எடுத்து சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து ஓட்டுற, அப்ப தெரியலையே அதுங்க பாவம்னு. இப்பதான் உனக்கு தெரியுதா பாவம்னு?
இல்ல இருந்தாலும் எலும்பும் தோலமா ஆகி போச்சுங்க. பாரு எலும்பெல்லாம் தெரியுது. அந்த மாட்டுக்காரன் இருக்கும்போது நல்லா கொழு கொழுன்னு கிடந்துச்சுங்க.
இப்ப கூட உனக்கு பால் ஊத்துறது பால் ஊத்தி போச்சுன்னு தானே கவலைப்படுற?
அதுவும் உண்மைதான். சரி பாப்போம். ஐயா, இந்த பஸ் எத்தனை மணிக்கு வரும்னு தெரியலையே. எப்பா எட்டரை மணிக்கு நான் ஏ எட்டு மணில இருந்து நிக்கிறேன்பா, இன்ன வரைக்கும் பஸ்ஸை காணோம். என்ன ஏதோ சத்தம் கேட்டுச்சு.
ஐயோ, நம்ம ஆள் திரும்பி பாப்பான்னு பார்த்தா இந்த மொட்டை பாட்டி திரும்பி பார்த்துருச்சு.
ஹம், காதுக்குள்ள ஏதோ சத்தம் கேட்டுச்சு, இப்ப பார்த்தா ஒண்ணுத்தையும் காணோம்.
நம்ம ஆள் நம்மள பாக்குறாளான்னு பாரு. திரும்பினா திரும்பினது தான், கோந்து ஓட்டுன மாதிரி அந்த கழுத்து அங்கிட்டே தான் திரும்பி இருக்கும். இங்கிட்டு திரும்பாதே.
ஏண்டாப்பா நீ எதுவும் சத்தம் போட்டியா?
இல்லையே, நான் ஒண்ணும் இல்லையே.
ஏய் வசந்தி, உன் ஆளை பாருடி என்ன பண்றான்னு. ஏய் கம்முன்னு இருடி, அந்த பாட்டி எங்க பக்கத்து வீடு போய் வீட்டுல போட்டு கொடுத்துரும்.
நம்ம ஆள் திரும்புறாளான்னு பாரு.
அடே என்னடா உச்சு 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 கொட்டிக்கிட்டு இருக்கற?
அட பாட்டி, நான் ஏன்னா உங்களை பார்த்தா உச்சி கொட்டிக்கிட்டு இருக்கேன், நீங்க வேற கம்முன்னு இருங்க. ஏறங்கிட்ட அந்த சத்தம் வருது.
ம் ம்
என்னப்பா பஸ் ஸ்டாண்ட்ல இவ்வளோ கூட்டமாக இருக்கு, இதில் எப்படி ஏறுறது?
இதுதானே உனக்கு முத தடவை. ஃபர்ஸ்ட் அப்படித்தான் இருக்கும், அப்புறம் போ போ பழகிடும்.
ஆடங்கொப்பத்தா தாமிரபரணியில தலைமுழுக. இவன் என்னடா இவன் நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி உச்சு உச்சுன்றான், அப்புறம் திரும்பணும்னு வாயை முடிக்கிறான். இன்னைக்கு இவனை என்ன பண்றேன்னு பாரு, மறுபடியும் உச்சு கொட்டட்டும், வாயிலே கொட்டுறேன்.
அட நன்னாரி பயலே, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற? செருப்பு எடுத்தேன்னு வச்சுக்க.
என்ன பாட்டி?
என்னடா நொன்ன பாட்டி? நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், உச்ச உச்சன வேண்டியது இங்க திரும்பினோனே இப்படி வாயை மூடிக்கிட்டு இருக்க. உனக்கு இருந்து வாயை குத்தி போடுவேன் தெரிஞ்சுக்க. யார்கிட்ட இந்த வேலை வச்சுக்கிட்டு இருக்க? அழகா ஒருத்தி நின்றே கூடாது. கிழவி கூட பாக்குறது இல்ல. கோமலிகளை தான் விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்கன்னு பார்த்தா இப்ப கிழவியை விட்டு வைக்க மாட்டேங்கிறாங்கப்பா. என்ன காலம் கெட்டு போய் கிடக்குது இப்படி? ஏய் செமத்தியா மாட்டிக்கிட்டாடி. ஏய் கம்முனு இருடி.
பாருங்க, நான் உங்களை கூப்பிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவ யாருக்கிட்ட சும்மா சும்மா உச்ச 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 கொட்டிக்கிட்டு இருந்தவன்?
ம், அது சொல்ல முடியாது.
ஏய் இங்க யாரு, உருப்படியா இருந்துக்கங்கடா. கழுத கட்டா குட்டி சோறு ஆயி போயிருவீங்க அப்புறம்.
இந்த ஊர்ல என்னமோ நாங்க மட்டும் தான் எல்லாமே பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ஊர் உலகத்துல யாருமே எந்த தப்புமே பண்ணலையா? ஏன் இங்க நிக்கிறாங்களே அவங்களாம் தான் என்னென்னமோ தப்பு பண்ணாங்க, அவங்களெல்லாம் ஊருக்குள்ள விட்டுடுறீங்க. நாங்க ஏதோ உச்சி கொட்டினதுக்கு அந்த பேச்சு பேசுறீங்க.
ஆத்தி எங்கேயோ போன மாரியத்தை என் மேல வந்து ஏறாத்தன்ற கதையை நம்மள எதுக்கு இப்ப இந்த பிரச்சனையில இழுக்கிறானுங்க?
இதுக்கெல்லாம் காரணம் நீ எல்லாம் இப்படி பேச தெரியறதுக்கு அந்த ஊர் தலைவர் அந்த ஊதாரி பையன் தான் காரணம். இதுங்களெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டுக்கிட்டு ஆடினதுக்கு இப்ப இந்த முளைச்சு மூணு ஏழு விடல, நீங்களும் இந்த ரவுச பண்ணிக்கிட்டு தெரியுறீங்க. ஏய் பாவண்டி, திரும்பி தான் பாரு. ஏய் அது சண்டைக்கார கிளவிடி, கம்முனு இருடி.
இங்க பாரு கிழவி, நான் காதலிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
அப்படியா? இருங்கடா, உங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன். இந்த ஊதாரி எரும மாடுங்கெல்லாம் இப்படி திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஊர்ல எல்லாம் கெட்டு குட்டி சவரா போய்கிட்டு கிடக்குது. உள்ளங்களா அதுங்க.
என்ன நம்மளையே திட்டுறாங்க?
என்னடா பண்றது, ஒண்ணுமே புரியல.
எரும மாடு, முதல்ல நீ திரும்பி பார்த்திருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமா?
நான் தான் திரும்பி பார்க்கலன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு சும்மா உச்சி கொட்டிக்கிட்டே இருந்த? கம்முன்னு இருந்திருக்கலாம்ல.
அது ஒரு கிழவி, நீ அதெல்லாம் கண்டுக்காத.
எவ்வளவுதான் அசிங்கப்பட்டாலும் மீசையில மண்ணு ஒட்டாத கதை தான்.
ஏ கம்முன்னு இல்ல.
பஸ் வந்துருச்சுப்பா, வாங்கப்பா வாங்கப்பா. யோ வரும்போது ரெண்டாயிரம் ரூபாய் கைமாத்தா வாங்கிட்டு வாயா ஓனர் கிட்ட.
ரெண்டாயிரம் ரூபாயா? ஏன்?
அன்னைக்கு உன் சொந்தக்காரங்களுக்கு சீர் செய்யணும்னு சொல்லி ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் எடுன்னு சொன்னல, ஐம்பதாயிரத்துல இன்னும் லோன் கட்டாம கிடக்குது. நாளைக்கு இந்த ஆள் வீட்டுக்கு வருவது அந்த ஆபீசரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், அதான் வாங்கிட்டு வா.
இப்ப தெரியுதா புருஷங்களோட அருமை என்னன்னு? புருஷங்க பத்து ரூபா வீட்டுல குடுக்கலன்னு வச்சுக்க, பொண்டாட்டி மாருங்க பொல பொல திண்டாட்டம் தான்.
நீ ரொம்ப ஆடாத, ம் அப்படியே ஆடுவ, ஒன்னு சொல்லிட்டா போதும்.
நீ தான் சொல்றல, நான் சிங்க பெண், நான் உழைச்சி தான் சாப்பிடுவேன், ஒத்த காலில் தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லுவ. நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்க? உன்கிட்ட காசு இல்லையா? உனக்கு என்ன கூலியா கொடுக்கல?
யோ குளத்து வேலை செஞ்சதுக்கு இன்னும் காசு போட்டு இல்லையா? அக்கௌண்ட்ல போட்டிருந்தாங்கன்னா நான் எடுத்து கொடுத்துருவேன். கையில காசு இல்லாம தானே நானே புலம்பிக்கிட்டு கிடக்கிறேன்.
இப்ப யாரும் தெரிஞ்சுக்கடி, புருஷனுக்கு மரியாதை கொடுக்க பழகிக்கடி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் புருஷனால ஒரு காரியமாவது ஆகும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் கஞ்சி தாண்டி குடிக்கணும், கஞ்சி தான் குடிக்கணும்.
ஐயோ எனக்கு மணி ஆகி போச்சு, ஸ்கூலுக்கு போகணுமா? ஏம்மா அப்படி நிறுத்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சரிடா சரிடா, வண்டியில ஏறுடா. என்னையா வரும்போது வாங்கிட்டு வரியா?
சரி சரி, பொண்டாட்டியா என் கையில காலில் விழுந்து கெஞ்சோ கெஞ்சுன்னு கெஞ்சுற. இதுக்கப்புறமா வாங்கி கொடுக்காம இருந்தா நான் ஒரு கல்லஞ்சக்கார புருஷன் சொல்லிடுவாங்க. போனா போது, வாங்கிட்டு வாரேன்.
அப்புறமேட்டுக்கு ஓனருக்கு போன் பண்ணுவேன், நீ ரெண்டாயிரம் கேட்டியா இல்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு கேட்டு ஐநூறு ரூபாய் நீ ஆட்டையை போட்டுக்கிட்டியான்னு. சரியா? ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரத்தை மட்டும் கேட்டு வாங்கிக்கும்.
ஆமா, அவன் குடுக்கறானா என்னன்னே தெரியல. இதுல ரெண்டாயிரம் ரூபாய் கேட்கணுமா? நான் ஒரு வழியை விட்டு பீத்த வச்சிருக்கீங்களா?
வாயிலன்னு வச்சுக்க நாய் தூக்கிட்டு போயிரும். பா, நான் போயிட்டு வரேன். சரிடா தங்கப்பிள்ள, பார்த்து போயிட்டு வா.
புருஷங்க எப்படித்தான் செஞ்சாலும் பொண்டாட்டிங்கள்ட்ட நல்ல பேரே வாங்க முடியாதுப்பா.
சரி, நம்மளும் வேலைக்கு கிளம்ப வேண்டியதான். பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா. என்ன மாமுதா? என்னக்கா வேலைக்கு போவோமா? இன்னும் சோறெல்லாம் கட்டி வைக்கலாமுதா? ஏக்கா அதான் அறுவடைக்கு தானே போறோம், அங்கேயே சோறு போடுவாங்க. வாங்க, எதுக்கு சும்மா சோத்தாக்கிட்டு? நான்லாம் ஒண்ணுமே ஆக்கல, நேற்று ஆக்குனது தான். பையனுக்கு கடையில் ஏதாவது வாங்கி குடியானே, அதனால அவர் வாங்கி கொடுத்துருவாரு. அப்படியா, சரிம்மா. நீங்க என்ன சமைச்சீங்க? வீட்டில் என்ன சாப்பாடு? நான் என்னத்தம்மா செய்வேன், நேற்று கொஞ்சோண்டு கறி எடுத்துட்டு வந்தாரு, அந்த கறி குழம்பு கொஞ்சம் மிச்சம் கிடக்குது. அப்புறம் காலையில தயிர் வாங்கிட்டு வர சொல்லி மோர் கரைஞ்சி வச்சுட்டு, அப்புறம் மோர் மிளகாவும் கொஞ்சம் கருவாடையும் வறுத்து வச்சுட்டு, சரி இந்த வீடு வாசலாம் கூட்டிடுவோன்னு கூட்டிக்கிட்டு இருந்தேன், நீ வந்துட்ட. ஓ சரிக்கா. என்ன பையனும் பேரன் மருமக இருந்தா ஏதாவது வகை வகையா ஆக்குவோம். எங்க ரெண்டு பேத்துக்கு என்னத்தை போய் ஆக்குறதுன்ட்டு தான் இருக்கிறத குடிச்சுக்கிட்டு இருப்போன்ட்டு விட்டாச்சு. ஏங்க இன்னும் உங்க மருமவளுக்கு பொங்கலே இன்னும் முடியலையா? போய் அப்படியே இருந்துகிட்டாங்க, மூணு வாரம் ஆயிப்போச்சு. ஆமாம்மா, மூணு வாரம் ஆயிப்போச்சு போய், இன்ன வரைக்கும் ஆளையே காணோம். சரி வரும்போது வரட்டும், எங்கிட்டு போறாங்க வராங்க, இப்பதானே போயிருக்காங்க அப்படின்னு தான் இருக்கேன். சரி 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 போய் இருக்கட்டும். ஆனா உங்க பையனுக்கு வேலையெல்லாம் போயிருமேக்கா, வேலையை விட்டுப்புட்டு அவர் பாட்டுக்கு அங்க போய் உட்காந்துருக்கா அப்படி. இப்பதான் வீட்ல இருந்தே லேப்டாப்ல வேலை செய்யறாங்களேம்மா, அதனால வீட்ல இருந்தே செஞ்சுக்குவான் லீவு போட்டுக்கிட்டு. அதனால என்னத்த. ஆ சரிக்கா. அக்கா அப்புறம் மகா வேலைக்கு போறோமா இருந்தா கூப்பிடுங்கண்ணா. அதான் சரி அந்த பொண்ணையும் போகும்போது கூட்டிக்கிட்டு போயிடுவான். வாங்க. ஆ சரி, அப்ப கூட்டிக்கிட்டே போயிடலாம்.
என்னையா ரொம்ப நேரம் நிக்க வச்சுட்டேனா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நாங்களும் இப்பதான் சுத்திக்கிட்டு இந்த சைடுல வந்தோம். இல்லையா, போன வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அப்புறம் அதை போய் எடுத்துட்டு வந்தேன். ஏன்னா அந்த சாரோட நம்பர் அந்த போன்ல தானே இருந்துச்சு, அதுதான். ஆ சரிப்பா. சரி வண்டியில ஏறுங்க. பாப்பாவை பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுவிட்டு அப்படியே டவுனுக்கு போயிட்டு கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, தோட்டத்துக்கும் மாட்டுக்கும், அதையும் வாங்கிட்டு வந்துடலாம். ஏறுங்க வண்டியில.
தலைவரே, போன மாசமே பட்டா தரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்குனீங்க, இப்ப வரைக்கும் பட்டாவே கொடுக்கல, எப்பதான் கொடுப்பீங்க?
ஏமா என்னமா நான் வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்ற மாதிரி பேசுறீங்க? அரசாங்கத்துல சொல்லி இருக்குமா, அவங்க கொடுப்பாங்கம்மா. கொடுக்கும்போது எங்களுக்கு சொல்லுவாங்க, நான் அப்ப எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்குறேன். சரியா?
இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, வருஷம் தான் ஓடுது போங்க. இந்தாங்க தலைவரே.
என்ன மொட்டை பெரியமா சொல்லுங்க.
இங்க பாருங்க, உங்களுக்கு தீப்புல தீய வச்சுதான் கொளுத்தணும்.
என்னாச்சு, ஏன் இப்படி வந்து கத்துறீங்க?
இல்ல நீங்க பாட்டுக்கு ஊதாரித்தனமா ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டீங்க, ரோட்ல போற நண்டு சிண்டெல்லாம் கூட மதிக்காம பேசிக்கிட்டு தெரியுதுமா. என்னாச்சு இப்படி தலையும் புரியாம வாழும் புரியாம சொன்னா எப்படி புரியும்?
ஏமா பஸ்ஸுக்காக இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுகிட்டு இருந்தேமா, இந்த மஞ்சளாவோட பையன் என் காதுகிட்டே வந்து சும்மா உச்சி கொட்டிக்கிட்டு இருந்தாமா. திரும்பி பார்த்தா ஒண்ணும் பேச மாட்டேங்கிறான். இங்கிட்டு திரும்பினாலே மறுபடியும் உச்சி கொட்டுறான். என்னடா இது சாகு, எனக்கு எரிச்சலான எரிச்சலாகி போச்சு.
உச்சி கொட்டுறதுக்கெல்லாமா சண்டை போடுறீங்க?
அட இல்லம்மா, பொம்பளை பிள்ளைங்க இந்த பக்கத்துல நின்னுகிட்டு இருந்துச்சுமா. அந்த வாம்புல அந்த வாம்புல எல்லாம் அந்த சைடுல நின்னுகிட்டு இருந்துச்சுங்க. இவன் உச்சி கொட்டி உச்சி கொட்டின்னு திரும்பிக்கிட்டு இருக்கான். ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு கேட்டதுக்கு தான் என்ன தெரியுமா சொல்றேன், ஊர்ல யார் யாரோ என்னென்ன தப்பா பண்றாங்க அவங்கள எல்லாம் விட்டுறாங்க, என்னைய மட்டும் புடிச்சு கேக்குறீங்க, ஊர் தலைவரே அவங்கள எல்லாம் சும்மா தானே விட்டுருக்காங்கன்னு சொல்லி அந்த சங்கர் புள்ள இருக்குல்ல,
ஆ ஆமா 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 ஆமா,
அவங்கள கை காட்டி சொல்றாமா.
ஆமா தலைவரே, இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கங்க. நீங்க பாட்டுக்கு இப்படி ஒரு ஊதாரித்தனமா ஒரு தீர்ப்பு சொல்லிவிட்டீங்க. எல்லா பிள்ளைங்களும் அதை பார்த்து கெட்டு குட்டி சோறு ஆகுதுங்க. ஒரு இடத்துல போக முடியல தெரியுங்களா? ரோட்டுல நின்னா ரெண்டு பேரும் கைய பசங்கிக்கிட்டு தோல்ல சாஞ்சுக்கிட்டு போறாங்க. குளத்தங்கரையில துணி துவைக்க போனா மடியில சாஞ்சுக்கிட்டு தூங்குறாங்க. இதெல்லாம் சரியாவா இருக்குது? பார்க்கவே அசிங்கமா இருக்கு. இத பார்த்து சின்ன பிள்ளைங்க கெட்டு போயிருவாங்க. இந்த ஊர்ல என்ன நாம அவங்க மட்டுமா இருக்காங்க? எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க? எல்லார் வீட்லயும் புள்ள குட்டிங்கன்னு இருக்கு. எல்லாம் கெட்டு குட்டி சோறா போறதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பா? இப்படியாப்பட்டவங்களுக்கு நல்ல தீர்ப்பை கொடுத்தா மட்டும்தான் தண்டனை கடுமையா இருக்கணும். அப்படி ஒரு தண்டனை கொடுத்தாதான் அடுத்தவங்க அதை செய்யணும்ன்ற எண்ணம் வராம இருக்கும். அதை விட்டுப்புட்டு அவங்களுக்கு தோல்லையும் மாலையும் சீராட்டுற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்தீங்கன்னா அப்புறம் இந்த லட்சணத்துல தான் இருக்கும்.
அதாம்மா சரி, தீர்ப்புன்றது எதுக்கு கொடுக்கறது? அந்த தப்பை மறுபடியும் பண்ணக்கூடாதுன்னு தான். அவங்கள பார்த்து இன்னொருத்தர் கத்துக்கிட்டு அதே தப்பை பண்ணணுன்றதுக்காக இல்ல. கடுமையான தண்டனை கொடுத்தாதான் நம்ம ஊர் பிள்ளைங்க உருப்படுங்க. இல்லைன்னா எல்லாம் வலுவட்டே குட்டி சவரா போகுங்க.
ஆமா தலைவரே, எங்க வீட்லயும் புள்ள குட்டிங்கன்னு இருக்கு. இத பார்த்து அதுகளும் தப்பு பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்கன்னா அப்புறம் நாங்க எங்க போறது? எல்லாம் தலையில முக்காடை போட்டுக்கிட்டு போக வேண்டியதுதான்.
சரிங்கம்மா சரி, இதுக்கு ஏதாவது ஒன்று நான் முடிவு பண்றேன்.
முடிவு பண்றேன்னு இல்ல, இப்பயே முடிவு எடுங்க.
ஆமாங்க, நீங்க தலைவரா இருக்கிறது ஊர் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான். ஊரே கெட்டு குட்டி சவரா போறதுக்கு இல்ல.
ஐயையோ, பொண்ணுங்க எல்லாம் போர்க்கொடி தொடக்க ஆரம்பிச்சுட்டா அப்புறம் அவ்வளோத்தானே நம்ம நிலைமை. நாளைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.